உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இந்த பதிவில் ஆனி மாதத்தில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள், பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது. எப்போவுமே இந்த தமிழ் மாத பலன் சொல்லும்போது என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, தமிழ் மாத பிறப்பு அப்போ தான் இந்த சூரியன் ஒவ்வொரு ராசியும் நகர்வார். இந்த சூரியனுடைய நகர்வு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய திருவிழாக்கள், நம்ம மாதா மாதம் கொண்டாடக்கூடிய திருவிழா திருவிழாக்கள் எல்லாமே சூரியனுடைய பெயர்ச்சியை வச்சு தான் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு பெயர்ச்சி தான் எப்போவுமே தமிழ் மாதத்தில் கண்டிப்பாக நடந்துகிட்டே வரும். அப்போ அந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா யோகங்களையும் சில பேருக்கு சில பிரச்சனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். அது எந்தெந்த விஷயத்தில் யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனையை கொடுக்க போகுது அப்படின்றதான் டீட்டெயிலாக தனித்தனியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாத கிரக அடைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசியிலே ராகு பகவான், இரண்டாம் இடத்தில் சனி, நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் குரு சூரியன், ஏழாம் இடத்தில் செவ்வாய் கேது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா அது இந்த மாதம் தான் ஆரம்பிக்க போகுது கும்பராசி என்பவர்களுக்கு. காரணம் என்னன்னா, நல்ல இடங்கள்ல நல்ல கிரகநிலைகள். முதல்ல உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பண வரவுகளை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நாட்களாக மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது. முக்கியமாக தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடம் திரிகோணஸ்தானத்தில் சூரியன் குரு. பண வரவுகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆரம்பிக்கக்கூடிய முக்கியமான மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வகையில் உங்களுக்கு பண தேவைகள் இருக்கோ அதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்குங்க. எங்கே எங்கே உங்கள் பணம் வர வேண்டியிருக்கு எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்கன்னா அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் இந்த மாதம் தான் அவங்களுக்கு பணம் வரும். அந்த பணம் வரும்போது கரெக்டாக நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கமிட் பண்ணதுனால உங்களுக்கும் அதை சப்போர்ட் பண்ணுவாங்க. அதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பிஸ்னஸ் நல்லா க்ரோ ஆகக்கூடிய நேரம்.
இந்த மாதம் விடாமல் நிறைய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிலாம் ட்ரை பண்ணுங்கள். புதுசு புதுசாக சில விஷயங்களை யோசித்து அதான் நீங்கள் பண்ணீங்க, ஒரு ஆஃபர்ஸ்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதம் தொழிலில் நிறைய பண வரவுகளை குவிக்கக்கூடிய முக்கியமான மாதமாக இருக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல கூடிய சூரியனும் குருவும் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பாங்க. அப்போ இந்த மாதம் உறுதியாக லாபம் வரும். அது எவ்வளோ காம்படிஷன் இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிப்பீங்க பிஸ்னஸில். அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட வெளில போய் சாப்பிட்றது, அவுட்டிங் போகிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு டூர் போகிறதுக்கெலாம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், திருமணத்தில் ஆரம்பித்து ஒரு சடங்கு, ஒரு காது குத்து, ஒரு மொட்டை அடிக்கிறது, குடும்பத்தோட மகிழ்ச்சியாக ஒன்று கூடி சந்தோஷப்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ரொம்ப நாளாக ஒரே கடன் பிரச்சனை, ஒரே தொல்லை அப்படின்னு இருந்து வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு இருந்து ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்கவங்களுக்கு உங்களுடைய மக்களை, உங்களுடைய சமூகத்தரை, உங்களுடைய கூட பிறந்தவங்களை, உங்களுடைய உறவுகளை பார்க்கும்போது ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுவுமே ஒரு பெரிய டானிக் மாதிரி இருக்கும், ஒரு எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த மாதம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வேலையில் சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் கேட்க போகிறீங்க ஒரு பாஸ் கிட்டனா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்குமான்னு முயற்சி பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைச்சிரும். அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம், அதுக்கான அப்ளை பண்ணுறது செய்கிறது, பேங்க் எக்ஸாம் எழுதுறது, பேங்க்குக்கு அப்ளை பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி இந்த competitive exams T N P S C, U P S C, I E L T S, TOEFL எல்லாமே ட்ரை பண்ணுங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக இந்த கும்பராசி என்பதில் என்னெல்லாம் வாழ்க்கையில் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய முக்கியமான ஆரம்ப மாதம். இப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்க லைஃப்பில். ஏன்னா ஏழரை சனி, ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்டீங்க, நிறைய தடங்கல்கள், நிறைய தாமதங்கள், எதை செஞ்சாலும் டிலே டிலே டிலேன்னு இருந்துகிட்ருக்கும். அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நேரம். அப்போ இந்த மாதத்தில் ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. எங்கே சார் வீடு வாங்குறது? கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும், அது இருக்கட்டும், கடன் இருக்குது, அதை பற்றி கவலைப்படாதீங்க. கடன் இல்லாதவங்க யாரும் இருக்காங்க? யாருமே கிடையாது. அப்போ ஒரு வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, அதை எதாவது ட்ரை பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு டூ வீலர் வாங்குறதுக்கான முயற்சிகள், ஒரு கார் வாங்குறதுக்கான முயற்சிகள் எல்லாமே நடக்கும். ஏன்னா கேந்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு வீடு வாங்கணுன்ற எண்ணம் வராமல் போகவே போகாது. யாராவது ஒருத்தர் வந்து சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க, என்னப்பா சும்மா வாடகை வீட்டிலே இருக்க, எப்போ தான் வீடு வாங்க போகிற இல்லை உங்கள் மனைவி சொல்லுவாங்க, உங்கள் கணவர் சொல்லுவாங்க, ஏன் உங்கள் பசங்களே கூட கேட்கலாம், இப்போ நம்ம ஏன்பா ஒரு சொந்த வீடு வாங்கி போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளை அந்த கும்பராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். சும்மா ஒரு போய் வீடை பாருங்கள், வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த எண்ண அலைகள் தான் உங்களை சில விஷயங்கள் செய்ய வைக்கும். எப்பவுமே இந்த வாழ்க்கையில் எப்பவுமே எல்லாமே எப்படி நடக்குதுன்னா அந்த எண்ணம் மாற்றங்கள் தான். நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல எண்ண மாற்றங்கள் கிடைக்கும். கெட்ட நேரங்கள் இருக்கும்போது கெட்ட எண்ணங்களால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாழ்க்கை தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்குது. அதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இந்த நவகிரகங்கள் இருக்குது. அந்த நவகிரகங்கள் எல்லாமே எல்லா நேரத்துலையும் கெட்டதாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. கோச்சாரத்தில் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் மட்டும் போகணும். உங்களுக்கு ஏதோ ஒரு குறை இருக்கும், அந்த குறை என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. நீங்களும் ட்ரை பண்ணுறீங்க, நடக்கலை நடக்கலைன்னு ஒரு விரக்தியில் இருக்கீங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் என்ன பிரச்சனை. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஏதாவது உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கலாம், அதனால் கூட குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு பேருமே கணவன் மனைவி சேர்ந்துமே ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகி குழந்தை பேர் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் நிறைய கோவில்கள் வழிபாடு பண்ணி ஒரு பிரார்த்தனையை வச்சிங்க அப்படின்னா எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அங்கே போய் ஒரு அஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கும்ப ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் வெளிநாடு போகிறதுக்கான யோகம், வெளியூர் போகிறதுக்கான யோகம், ஒரு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான சான்சஸ் இருக்குது. வெளிநாட்டிலே இருக்கீங்க, வெளிநாட்டிலே வேலை போயிடுச்சு சார் அப்படின்னா இந்த மாதம் உறுதியாக வேலை கிடைக்கும். கொஞ்சம் முயற்சிகள் பண்ணணும். இல்லை சார் எனக்கு இங்கே வேலையே இல்லை, இப்போ எனக்கு இந்த சுச்சுவேஷனே சரியில்லை, இங்கே வேறு ஸ்டேட் மாறுங்க, வேறு கண்ட்ரி ட்ரை பண்ணுங்க. எங்கே சார் இந்த வயசில் போய் எங்கே ட்ரை பண்ணுறது? கண்டிப்பாக வேறு ஊர் மாறுங்க, பக்கத்தில் ஏதாவது ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் மாறுங்க. உறுதியாக வெளிநாட்டிலையுமே ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, சிறப்பான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதற்கான முயற்சிகளை இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி, அதே போல் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியில் கண்டிப்பாக சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அதே போல் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னா சிவபெருமான வழிபாடு பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெருசாக நீங்கள் வந்து அங்கே போகணும் இங்கே போகணும்னு அவசியம் இல்லை. இல்லை வீட்டிலேயே இருந்து சிவாய நம ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்கள், போதும். நூற்றி எட்டு வாட்டி காலைல பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்கள் வேலையை பாருங்கள். எல்லாமே சிறப்பாக நடக்கும். காரிய தடைகள் விலகும், காரிய வெற்றி அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல் தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. அது கோச்சாரத்துலேயும் தசாபுத்தியும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகளையும் கொடுக்கும், தீமைகளையும் கொடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் கொடுக்குறோம். அதுக்கு வெறும் ஐநூறுரூவா தான் சார்ஜ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களாம் கேட்குறீங்க. நோட்டு புத்தகத்துலையும் எழுதி கொடுக்குறோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். இதில் எல்லாமே பலன்கள் வராது, ஜாதகம் குறிப்பு தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்ப்பது, இது ஒரு சயின்ஸ், எல்லாருமே கற்றுக்கலாம். அதே மாதிரி வா இது திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, வாஸ்து எப்படி பார்க்கறது, வீட்டுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாஸ்து இருக்கா இல்லையா நீங்களே கூட பார்த்துக்கலாம் படிச்சுட்டு. அதே மாதிரி முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.